கஷ்டம் தெரியும், எனக்குதான் உங்க நிலைமை தெரியும். ஆகியனால்தான் நான் சொல்றேன், என்னை விட்டா உங்களுக்கு கதி கிடையாதுன்றேன். நான் சொன்னேன் அன்னைக்கு ஒரு கூட்டத்தில் கூட சொன்னேன். இப்போ முன்னையெல்லாம் கரண்ட் பில் கட்டணும், ரெண்டு மாசத்துக்கு ஒரு தரம் கரண்ட் பில் கட்டிட்டீங்க. நான் மந்திரி ஆனேன். அப்ப எலக்ட்ரிசிட்டி மந்திரி தான் கலைஞர் கருணாநிதி என்ன சொன்னார், ஏதாவது விவசாயத்துக்கு ஒரு சலுகை பண்ணணுமே, என்ன பண்ணலான்னு இந்த மாதிரி பில்லு கட்ட ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு பைசாவும் கட்ட வேண்டாம், அஞ்சாறு போறோ பத்தாறு போறோ இருபத்தி ரெண்டா எவ்வளவு நேரம் ஓட்டிக்கிட்டோம், ஒரு பைசாவும் விவசாயி கட்ட தேவையில்லைன்னு உத்தரவு போட்டு கொண்டாங்க. நான் உத்தரவு போட்டு கொண்டாந்து வச்சேன். என் அதிகாரி கையெழுத்து வாங்க வந்தான். நான் ஓன்னு அழுதுட்டேன். என்ன சார் இப்படி அழறீங்களேன்னு கேட்டான். அப்ப நான் சொன்னேன், ரெண்டு மாசத்துக்கு ஒரு தரம் பில்லு கட்டி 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 எங்க அம்மா எல்லா நகையும் இழந்துட்டா. கடைசியில் சாகும்போது மூக்குல காதுல கம்மல் எல்லாம் தொடப்பு குச்சியை சுத்திட்டு ஒரே குண்டுமணி நகை இல்லாம செத்து போனான் எங்க அம்மா இந்த கரண்ட் பில்லு கட்டி. இனிமே எந்த குடியானவனும் கரண்ட் பில் கட்டக்கூடாதுன்னு உத்தரவை போட்டவன் தான் இந்த துரைமுருகன். யாரும் இன்னைய வரல, நான் போட்டு பத்து வருஷம் ஆச்சு. எந்த கொம்பனும் அசைக்கிறானா? இல்ல. நீங்க அதெல்லாம் நினைச்சு பார்க்க மாட்டேன்றீங்க. எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை, நீங்க அப்படிதான். நான் உங்க மேல தப்பு இல்லை, நம்ம ஜாதி வழக்காது, கோபமா வரும், வெக்கமாக இது ஜாதி சொல்றீங்க, அப்புறம் கேவலம் ஆயிட்டோம். ஏன் உங்களுக்கு புரியுது இல்லை? நல்லது எது கெட்டது எது ஒன்றும் புரியுது. குழம்புல உப்பு இருந்தாலும் அடிப்பா பொண்டாட்டிய, உப்பு இல்லாட்டி அடிப்பான், கேடு கட்டவன். அந்த மாதிரி ஜாதி நாம அதில் பணத்தை என்ன பண்ணுறது? ஆகையினால நீங்கள்லாம் நீங்கள் அடித்தாலும் நான் தான், அடிக்கிறனாலும் நான் தான். எனவே நூறு தரம் என்னை தட்டினா கூட என்ன நினைப்பேன், இன்னும் எங்கள் மக்களுக்கு உணர்ச்சி வரல, இன்னும் எங்கள் மக்களுக்கு அறிவு வரல, இன்னும் எங்கள் மக்களுக்கு அப்படிதான் நினைப்பேனே தவிர உங்களை பற்றி தப்பாக நினைக்க மாட்டேன். அதனால் நெந்து கும்பிட்டுக்காரர்கள் உங்களை நான் இப்போ பார்க்குறேன், எழுபத்தி ஒன்றுலேருந்து பார்க்குறேன், எத்தனை வருஷமும் உங்களோடு இருக்கேன். அதனால உங்களையெல்லாம் பார்த்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் என்னென்ன வேணுமோ கேளுங்க. இந்த காலத்தில் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, எல்லாம் பண்ணி கொடுத்துட்றேன். நன்றி, வணக்கம்.